Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை பற்றி சின்னதாக ஒரு அறிமுகம். அன்றாட வாழ்க்கைக்கு உபயோகப்படுற வீட்டு குறிப்பு, சமையல் குறிப்பு, உணவே மருந்து குறிப்பு, வேஸ்ட் மெட்டீரியல் ரீயூஸ் ஐடியா மூலம் நிறைய காசை மிச்சப்படுத்தக்கூடிய வேலைகளை சுலபமாக்கக்கூடிய டிப்ஸ்ன்னு நிறைய போட்டிருக்கேங்க. நேரம் கிடைக்கும்போது அதையும் போய் பாருங்கள், பயன்பெறுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான பூஜை குறிப்பு பார்க்க போகிறோங்க. நாம் இன்னைக்கு வீட்டில் பிள்ளையார் வச்சுருப்பாங்க சார், பிள்ளையார் மனையில் பிள்ளையார் வச்சுருப்பாங்க. இல்லை இது மாதிரி மெட்டலில் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா இதை வந்து திருமஞ்சனம் பண்ணும்போது
பழைய சந்தன குங்குமம்லாம் போகிறதுக்காக தண்ணியை ஊற்றி நம்ம தேய்ச்சி கழுவுவோம். அப்போ வந்து அது தப்பு கிடையாது. ஆனால் ரொம்ப கோடு கோடாக ரொம்ப நுணுக்கமாக இருக்கு பாருங்க, அந்த இடத்த வந்து நாம் நகங்களை வச்சு கீறி சுத்தப்படுத்தவே கூடாதுங்க. அதுக்கு என்ன செய்யலான்னா, சாமி சிலைகளை இதை வச்சு தான் சுத்தம் பண்ணணும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. சந்தனம் குங்குமமெல்லாம் வந்து க்ளீனாக போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் பளபள பார்க்கறதுக்கு ஒரு சின்ன ஐடியா.
இது பாருங்க, விபூதி. விபூதியில் தொட்டு இதை நம்ம வந்து தேய்க்கலாம். நல்லா இது பண்ணிடும், க்ளீனாக ஆகிடும்.
இது பாருங்க, நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம ரெகுலராக இதே போல் செய்யும் பொழுது இந்த சிலைகள்லாம் பளபளன்னு நல்லா இருக்குங்க. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமான ஃபீல் உண்டாகுங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சந்தன குங்குமம் வச்சாச்சு, எல்லா சாமிக்கும் மாலை அணிவிச்சாச்சு. பிள்ளையாருக்கு மட்டும் அணிவிக்கல. ஏன் பிள்ளையாரை மட்டும் விட்டுட்டேன்னு கேட்குறீங்களா? அவ்வளோ குட்டி மாலை கிடைக்கல, அதனால தான் பிள்ளையாருக்கு வந்து மாலை போடலை. சாமிக்கெல்லாம் எங்கள் வீட்டில் பூத்த இருவாட்சி மல்லியை வச்சாச்சு. அழகாக இருக்குங்களா?
வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாம். ஆறு ஏழு கட்டு கட்டின ஒரு படம் நான் கொஞ்சம் நிறையவே மீந்ததுங்க. அதை வச்சு நான் ஒரு இது ப்ராடக்ட் தயார் பண்ணேன். தயார் பண்ணி முடிச்சிருப்பாடு தான் இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. ஓரளவுக்கு நல்லா இருக்கிற அந்த வெட்டி வேரெல்லாம் எடுத்து நல்லா சுற்றிட்டு இதை பாருங்க, இதை மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் தயார் பண்ணேன். அதுக்கும் நான் வந்து ஒன்றும் செ இதுவாக செலவு பண்ணல. இதை பூண்டு வெங்காயம் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த நெட்டு எடுத்து அது உள்ளே சுற்றி வச்சுட்டு தான் இதை நான் தயார் பண்ணினேன். ஆனால் இதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சேன், கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரட்டும் அப்படின்ட்டு. அதுக்கு அப்போனா அது அது மாதிரி எதுவும் சாஃப்ட்னஸ்லாம் அதுக்கு வரல. மறுநாள் இதை உடம்பு தேய்க்கும் போது கீறல் விழற மாதிரி இருந்தது, உடம்புல கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருந்தது. அதுக்காக தான் இன்னொரு ஐடியா பண்ணேன். நம்ம ஷாப்பிங் போகும்போது சில கடைகளில் பியூர் காட்டன் பேக் தராங்க. அந்த மாதிரி ஒரு காட்டன் பேக் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் திட்டமான ஒரு துண்டை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ஸ்க்ரப்பரை உள்ளே வச்சு அதை நல்லா மடித்து நான் தச்சுக்கிட்டேன். இப்போல்லாம் நைலான் நெட்டு விற்கிது, அதை வாங்கி தான் ஸ்க்ரப்பராக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது உடம்புக்கு அவ்வளோ நல்லதில்லை. இது கண்டிப்பாக நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது தான் கொடுக்கும். அந்த வெறுமனே அந்த நார் வந்து நெட்டில் போட்டப்போ ரொம்ப உறுத்தலாக இருந்துச்சு இல்லைங்களா. ஆனால் இந்த காட்டன் கொஞ்சம் திக்காகவும் இருக்கிறதுனால இது தேய்க்கும் போது ரொம்ப நல்லாவே இருக்குது உடம்புக்கு. டெட் செல்ஸ், அழுக்கு, வேர்வையெல்லாம் க்ளீனாக எடுத்துரும். அதோடு இந்த நம்ம நினச்சி தேய்க்கும் போது அந்த நாரில் இருக்க அந்த மருத்துவ குணமும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பும் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மூன்றாவது டிப் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ சித்திரை மாதம் கடுமையான கோடை. இப்போ இந்த மிச்சம் இருக்கிற நாரில் கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் அலசிடுங்க. அதில் இருக்க தூசு அதை இதுவெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதை எடுத்து சொம்பு நிறைய தண்ணி எடுத்து, உங்கள் வீட்டில் பானை இருந்து போட்டிங்கன்னு வச்சுங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. எங்கள் வீட்டில் பானை இல்லை, அதனால் எவர் சில்வர் சொம்பில் தண்ணி நிறச்சி அதில் போட்டிருக்கேன். இது அப்படியே இரவு முழுதும் ஊறட்டும். மறுநாள் காலையில் இதை எடுத்து வடிகட்டி அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு அந்த தண்ணி இன்னும் கொஞ்சமே டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும், வாசமாக இருக்கும். இதை நீங்கள் கொதிக்க வச்சு கூட ஆற வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ நாம் நாலாவது டிப் என்னன்னு பார்க்க போகிறோம். ஓரளவுக்கு நல்ல உருவமாக இருக்கிற நாரெல்லாம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் இந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்து சாப்பிட்லாம். அதுக்கடியில் ரொம்ப பொடியான நார்களும் தூளும் இருக்கும், அதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாங்க. அதில் நம்ம இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் கெய்சர் தான் யூஸ் பண்ணுறாங்க.
அதனால் அடுப்பில் ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சு அதில் இந்த நாரை நார் பவுடரை வந்து கொஞ்சம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி உங்களுடைய குளிக்கிற தண்ணியில் கலந்து குளித்தா வாசமாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். என்னங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை படிக்கணும்னு நான் மிகவும் ஆவலோடு காத்திருக்கிறேன். அதனால் தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த கருத்துக்கள் தான் எனக்கு ஒரு பூஸ்டாக இருந்து இன்னும் நிறைய நிறைய வீடியோக்கள் போடணும் அப்படின்ற உத்வேகத்தை கொடுக்கும். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.